பார்த்து நல்லா மனசார கும்பிட்டு ரிலாக்ஸாக, எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குன்னு பாருங்கள். கூட்டம் இல்லாத டைமில் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக நம்ம கும்பிட்டு வரலாம். அப்படியே ஓரமாக போய் உட்காந்து மனசார அவரை கொஞ்ச நேரம் கும்பிட்டு அப்புறமா தான் கிளம்பி கீழே வந்தோம். நூற்றம்பது படிகள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலுக்கு. மேலே ஏறுறதுலேயும் ஒரு கஷ்டமும் தெரியல, கீழே இறங்கி வர்றதுலேயும் ஒரு கஷ்டமும் தெரியல. ரொம்ப ஈஸியாக கட கட கடன்னு ஏறி போயிடலாம், இறங்கி வந்துடலாம். வயசானவங்க கூட பாருங்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸாக ஏறி மேலே போய் கும்பிட்டு ரிலாக்ஸாக இறங்கி போகிறாங்க. நிஜமாவே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கோயிலுக்கு வந்து ஒரு எந்த வித சிரமமே இல்லாமல் அழகான ஒரு முருகரை, குழந்த மாதிரி இருக்கிற முருகரை பார்த்துட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக ஒரு நிறைவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.